رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key2 jannah. Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? இமாம் மஹ்தி அவர்கள் யாருடைய சந்ததியில் உள்ளவர்? இதுக்கான ஆன்சர் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. நாம் கேட்கும் ஒவ்வொரு துவாக்களுக்கும் பதில் கிடைக்க வேண்டும். அல்லாஹ் நம் கஷ்டங்களை நீக்க வேண்டும், வெற்றிகளை தர வேண்டும் என நாம் நினைத்தால் நாம் செய்ய வேண்டிய விஷயம் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூற வேண்டும். அல்லாஹ்வை நினைவு கூர்வதால் நம் உள்ளங்கள் அமைதி பெறுவதோடு மட்டுமல்லாமல் நம்மை படைத்த இறைவன் நம்மை நினைவு கூறுகிறான். அகல உலகத்தையும் படைத்த ரப்பு நம் ஒவ்வொருவரையும் கண்காணித்து கொண்டிருக்கின்றான். அவனை அதிகம் நினைவு கூறும்போது அல்லாஹ்வின் பிரத்தியோக கண்காணிப்பில் வந்துவிடுவோம். என் அடியான் என்னை நினைவு கூறுகின்றான் என மலக்குமார்களிடம் பெருமையாக அவன் நம்மை பற்றி பேசுவான். நாம் கேட்கும் துவாக்களுக்கு உடனடியாக பதிலும் தருவான். துவாக்கள், திக்ர்கள், குர்ஆன் ஓதுதல் என அல்லாஹ்வை நினைவு கூறலாம். சில திக்ர்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு இலகுவாக இருக்கும், பலன் அதிகம் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு 3 திக்ர்களை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இலகுவான திக்ர்கள். ஆனால் அவ்வளவு சீக்கிரம் இதை நம்மால் கடைபிடிக்க முடியாது. முயற்சி செய்தால் முடியும். இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஒன்று இருக்குது. இரண்டு நல்லறங்கள் உள்ளன. அவற்றை முறையாக கடைபிடிக்கும் முஸ்லிம் நிச்சயமாக சொர்க்கத்தில் நுழைவார். அவ்விரண்டும் மிக எளிதானது. எனினும் அதனை கடைபிடிப்பவர் மிக குறைந்த எண்ணிக்கையினரே. அவ்விரண்டில் முதலாவது, ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகும் 10 முறை சுபஹானல்லாஹ் என்றும், 10 முறை அல்ஹம்துலில்லாஹ் என்றும், 10 முறை அல்லாஹு அக்பர் என்றும் கூற வேண்டும். இவ்வாறு ஒரு நாளின் ஐவேளை தொழுகைக்கும் சேர்த்து 150 முறை கூறுவதானது மறுமை தராசில் 1500 நன்மைகளை பெற்றுத் தருகின்றன. இரண்டாவது, படுக்கையில் இரவில் தூங்கும் முன் 34 முறை அல்லாஹ் அக்பர் என்றும், 33 முறை அல்ஹம்துலில்லாஹ் என்றும், 33 முறை சுபஹானல்லாஹ் என்றும் கூற வேண்டும். இவ்வாறு கூறும் 100 திக்ர்களானது மறுமை தராசில் 1000 நன்மைகளை பெற்றுத் தருகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை கேட்டதும் அவர்களிடம் மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, இவ்விரண்டும் மிக எளிதாக இருந்தும் அதனை கடைபிடிப்பவர் ஏன் மிக குறைவாக உள்ளனர் என்று கேட்டனர். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களில் ஒருவர் உறங்க செல்லும் போது இதனை கூறுவதற்கு முன்னராகவே ஷைத்தான் அவரை உறங்க வைத்து விடுகிறான். அதுபோல் அவர் தொழுது கொண்டிருக்கும் போதே அவரிடம் அவன் வந்து இதனை கூறுவதற்கு முன்னரே வேலைகளை நினைவூட்டி எழுந்திருக்க செய்து விடுகிறான் என்று பதிலளித்தார்கள்.
சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் 3 திக்ர்கள், ஈஸியான திக்ர்கள். தொழுகை முடிந்து 10 முறை ஓதி துவா செய்தால் கேட்டதெல்லாம் கிடைக்கும். அதேபோல் தூங்கும் போது ஓதினால் இரவின் கடைசி நொடியில் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்த நன்மை கிடைக்கும். இரவில் இந்த திக்ர்கள் ஓதுவதால் உடல்வலி மற்றும் மனக்கவலைகள் தீர்வதாக ஹதீஸ் உள்ளது. இந்த இரண்டு அமல்களையும் வழக்கமாக கடைபிடித்து வந்தால் சொர்க்கத்தை அல்லாஹ் நமக்கு பரிசாக தருகின்றான். சொர்க்கம் என்பது சிரமங்களால் சூழப்பட்டுள்ளது. அவ்வளவு சீக்கிரம் அதை அடைய முடியாது. அப்படிப்பட்ட ஒன்றை இலகுவான இந்த அமலால் அல்லாஹ் நமக்கு தருகின்றான் என்றால் இந்த உலக தேவைகள், கஷ்டங்கள் இவை எல்லாம் மிக சாதாரணம். நாடிய வாழ்க்கையை இந்த திக்ருகளை மட்டும் ஓதி நம்மால் இங்கு வாழ முடியும். இன்று முதல் இந்த இரண்டு அமல்களை கடைபிடிக்க நியத்து வைங்க. நம்ம சேனலை பார்க்குற யாரெல்லாம் இந்த இரண்டையும் ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க, இதை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எத்தனை சான்றுகளை வழங்கினான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.